என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அதாவது திருப்பூர்ல ஒரு வீட்டிற்கு வாக்கு சேகரிப்பதற்காக bjp காரங்க போறாங்க. அங்க சங்கீதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் வாக்கு சேகரிப்பு நடத்துறாங்க. அந்த நேரத்துல அந்த பெண்மணி கேட்கிறார், GST கொண்டு வந்ததுல இங்க இந்த திருப்பூர்ங்கிற நகரமே நாசமா போச்சே, நீங்க எல்லாம் விளங்குவீங்களாடா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கேள்வி கேட்டா அதற்கு பதில் சொல்லணும் இல்லையா? GSTங்கிறத கொண்டு வந்து தப்புதாமா, நாங்க இந்தியாவை பாழ்படுத்திட்டோமா அப்படின்னு குற்றத்தை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டு வெளியே போனோம். அதை விட்டுக்கிட்டு இந்த பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியிலே பெரும்பாலும் இருக்கக்கூடியவர்கள் குண்டர்கள், கொள்ளையர்கள் இல்லையா, மிகப்பெரிய குற்றணி பின்னணி உள்ளவர்கள் தான். அதுல ஒருத்தன் என்ன பண்ணிருக்கிறான் அப்படின்னா,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம், bjp காரங்கிட்ட GST பத்தி கேள்வி கேட்டா அவன் அடிப்பானா? அதுவும் தமிழ்நாட்டுல. முதல்ல வீடியோ பாருங்க.
என் வீட்டுக்காருக்கு தான் கொண்டு
எடுக்கிற அடிவாக்கா நீ கடையை பிரிச்சு வெளியே பேசிட்டு போயிருப்ப, தெரிஞ்சுக்கோ.
அடி. இங்க பாருங்க, எல்லாம் அடிக்க வர்றாங்க.
அடிப்போம்.
ஏன் அடிக்கிறீங்க? சொல்றது நாகரிகம் இல்ல.
உனக்கு என்ன நாகரிகம்? பிரச்சார வண்டி வந்து உருக்காட்டுற என்னடி நாகரிகம் உனக்கு வேணும்?
பொம்பளைங்க வைக்கிற
பிரச்சார வண்டி வந்து பொம்பளையா நீ?
பொய் பேசாதீங்க. நான் மறிக்கவே கிடையாது, மறிக்கவே இல்லக்கா.
பொம்பளையா இருந்தா பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுவியா?
விஸ்பருக்கு நான் மறிக்க குமாரு.
பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுறீங்கன்னா உனக்கு என்னடி நாகரிகம் இருக்குது?
ஏ நீ குமாரு, இது நல்லா இல்ல குமாரு.
37%
இது என்ன அவ்வளவு வார்த்தை என்ன பேசுறீங்க? நீங்க பாத்துட்டு சும்மா இருக்காதீங்க.
சரிக்கா போக்கா, நீ போக்கா.
அவரு பேசுறது
சரிக்கா, நீ போக்கா.
குமாரு, அவரு பேச இங்க பாருங்க, இது வந்து
நீ போக்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா. அக்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா, நீ போக்கா.
உங்க லட்சணம் இது. ஆனா நான் அவரு பேசுறது நாகரிகமா? அவரு பேசுறது லட்சணமா? அவர் அப்பா மாதிரி.
நீங்க சொல்றீங்க,
அண்ணா, நான் கேட்டு மறிக்கவே இல்லை.
விடுக்கா.
வண்டியை நான் மறிக்கல.
சரிக்கா விடுக்கா, போய் தண்ணி குடி போ.
கேக்குறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
போ போ.
அக்கா தண்ணி எடுக்கா, தண்ணி எடு.
நீங்க என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பதில் சொல்றேன்.
அண்ணா நானும்
நீ விடுக்கா போக்கா.
தம்பி போய் பேசினா அப்புறம் எப்படிடா வருது?
சரிக்கா விடுக்கா, நீ போக்கா.
நீங்க பெரியவங்க மாதிரி பேசுங்க. என்னடா காஞ்சனா சீக்கிரம் கூப்பிடு.
இந்த பக்கம் வா.
ஏ அந்த ஆளு என்னடா அவ்வளவு பேசுறாரா?
அக்கா, தண்ணி குடிக்கா நீ ஃபர்ஸ்ட் ஏக்கா.
தண்ணி குடுக்கா, அது மோருக்கா, கொஞ்சம்
தண்ணி எங்க வச்சிருக்கிற?
ஓ தண்ணி
இந்த புள்ளைய வெளிய விடாதீங்க, வெளிய விடாதீங்க.
தண்ணி குடி. யாரு அண்ணா அவர் பேசுறது தப்பா இல்லையாண்ணா?
அக்கா ஓ சொல்றத கேளுக்கா.
அவர் பேசுறது தப்பு அண்ணா. நீங்களே பாருங்கண்ணா.
அக்கா அக்கா நான் சொல்றத கேளுக்கா, விடுக்கா நீ போக்கா.
நான் ஒண்ணுமே நான் கேட்கலன்னா GST மட்டும் தான் கேட்டேன்.
நீ எந்திரி மேல,
நீ ஏக்கா பேசுற, விடுக்கா.
நீ வெளிய போகாதானே. இங்க நின்னு பேசு, இங்க நின்னு பேசு, வெளிய போகாத,
இருக்கா இருக்கா, நான் ஒண்ணுமே கேட்கல தம்பி.
அக்கா நீ விடுக்கான்ற, நீ ஏக்கா பிரச்சனை பெருசாக்கிட்டே இருக்கிற?
வெளிய போகாதானே,
கடுகுக்கு கூட GST அதை தாண்டா கேட்டேன்.
சரி விடுக்கா, நீ ஏக்கா அதை கேக்குற?
நான்
வெளிய போகாதானே.
நீ அது கேக்குறது தப்புக்கா.
இங்க நின்னு பேசு.
நான் வந்து பிரச்சனையே பண்ணல, நான் சத்தியமா பிரச்சனையே பண்ணல. நான் என்ன கேட்டேன்னா GST பத்தி விஸ்பருக்கு ஏன் இத்தனை சதவீதம் வச்சிருக்கிறீங்க, கடுகுக்கு ஏன்னு தான் கேட்டேன். அதுக்கு bjp ல உள்ளவங்களா என்னை அடிக்க வராங்க.
அதாவது திருப்பூர்ல ஒரு வீட்டிற்கு வாக்கு சேகரிப்பதற்காக bjp காரங்க போறானுங்க. அங்க சங்கீதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் வாக்கு சேகரிப்பு நடத்துறாங்க. அந்த நேரத்துல அந்த பெண்மணி கேட்கிறார், GST கொண்டு வந்ததுல இங்க இந்த திருப்பூர்ங்கிற நகரமே நாசமா போச்சே, நீங்க எல்லாம் விளங்குவீங்களாடா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கேள்வி கேட்டா அதற்கு பதில் சொல்லணும் இல்லையா? GSTங்கிறத கொண்டு வந்து தப்புதாமா, நாங்க இந்தியாவை பாழ்படுத்திட்டோமா அப்படின்னு குற்றத்தை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டு வெளியே போனோம். அதை விட்டுக்கிட்டு இந்த பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியிலே பெரும்பாலும் இருக்கக்கூடியவர்கள் குண்டர்கள், கொள்ளையர்கள் இல்லையா, மிகப்பெரிய குற்றணி பின்னணி உள்ளவர்கள் தான். அதுல ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, இந்த சங்கீதா என்று சொல்லக்கூடிய பெண்மணியை அடித்திருக்கிறான், மிக கேவலமாக நடந்திருக்கிறான். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை பத்தி நாங்க கேள்வி கேட்டா நீங்க எங்களை அடிப்பீங்களா? 10 வருஷமா இந்த நாட்டை முழுசா அடகு வைத்திருக்கிறீர்களே, இதை பத்தி நாங்க கேள்வி கேட்க கூடாதா? அப்ப கேள்வி கேட்டா நீங்க தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்துல இல்ல, அந்த ஆட்சி அதிகாரத்துல இல்லாத ஒரு மாநிலத்துல கூட இந்த அளவுக்கு தெனாவட்டா நீ எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற அப்படின்னா, நீ டெபாசிட் கூட இல்லாம உன்னையும் உன்னுடைய கட்சியும் உன்னுடைய கட்சி தலைவர்களையும் வீட்டுக்கு அனுப்ப போறாங்க அப்படிங்கறத நீ ஞாபகத்துல வச்சுக்கோ. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த GST அப்படின்னு சொல்லி கொள்ளக்கூடிய அந்த modi கொண்டு வந்த திட்டத்திற்கு பிறகு இந்தியாவுடைய பெரும்பாலான தொழில்நகர்கள்லாம் நாசமா போச்சு. மறக்க முடியுமா யாராவது? அதில் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய 2 மிக முக்கியமான தொழில் நகரங்கள், ஒன்று கோவை, மற்றொன்று திருப்பூர். இந்த 2 இடத்துல நிலைமை என்னங்க?
பின்னலாடையிலெல்லாம் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழில் நகரம் திருப்பூர். GST கொண்டு வந்ததற்கு பிறகு அந்த நகரமே சுத்தமா சிக்கலுக்குள்ளாயிடுச்சு. யாராவது மறக்க முடியுமா? அப்போ நொந்து நூலாகி இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீ வாக்கு கேட்க போகும்போது இந்த கேள்வி கேட்க தான் செய்வாங்க. ஏன்னா நீ போனதும் modi வடை சுட்டு இருக்கிற மாதிரி நீ போய் வடை சுட்டா தமிழ்நாட்டு மக்கள் கேட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் நடக்காது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் சிந்திப்பவர்கள், தினமும் பத்திரிகை படிக்கிறவங்க, பத்திரிகையில வரக்கூடிய செய்தியை அப்படியே நம்புறவங்க கிடையாது, கேள்விக்குட்படுத்துறவங்க. அதனால modi யே இங்க வந்து பேச முடியாது. அதுல நீ வந்து போய் பேசி பார்க்கிற, GST பத்தி கேள்வி கேட்டா அடிப்பேன்னு வேற சொல்றேன். நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக் கொடுக்குறேன். தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? தேர்தல் ஆணையம் இவன் மீது, இந்த கட்சியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? இந்த செய்தி வந்து சில மணி நேரங்கள் ஆகிறது. என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது தேர்தல் ஆணையம்? நயினார் நாகேந்திரன் 4 கோடி ரூபாய் அவனுடைய ஆட்கள் கொண்டு போறாங்க, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தை கேட்டா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? அது வருவாய்த்துறை இதை பத்தி ஒரு தகவல் இன்னமும் சொல்லலப்பா அப்படின்னு சொல்லுது. இது மற்ற கட்சி சார்ந்தவர்களா இருந்தா என்ன நடக்கும்? அப்ப நான் சொல்றேன், இவ்வளவு பெரிய அநாகரிகமான விஷயத்துல அத்துமீறி இருக்கக்கூடிய மிகப்பெரிய வன்முறையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பாஜக கட்சியும் பாஜக கட்சியை சார்ந்தவர்களின் மீதும் என்ன நடவடிக்கை எடுக்கிறது தேர்தல் ஆணையம்? ஏன் நடவடிக்கை எடுக்கிறது காலதாமதம் ஆகி கொண்டிருக்கிறது? இந்த கேள்வியை இந்திய மக்கள், தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. கொண்டு வந்த திட்டம் பூரா இந்திய மக்களை நாசம் பண்றதுக்கு கொண்டு வந்தது. நீங்களும் உங்க ஆள் அதானி அம்பானியும் சுபிட்சமா இருக்கிறாங்க. ஏழைகள் வயிற்றில் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள், கோபத்துல இருக்கிறாங்க, கொதி நிலையில இருக்கிறாங்க. இந்த நேரத்துல போய் வாக்கு கேட்க போற, நீ வாக்கு கேட்க போறதே முதல்ல பிரச்சனைக்குரிய விஷயம் இல்லையா? நீ வாக்கு கேட்க போனாலும் இந்த கேள்வி எல்லாம் எதிர்கொள்வாங்க அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணும். உன் modi உனக்கு கிளாஸ் எடுக்கலையா? கிளாஸ் எடுத்து பாருல தம்பி, பார்த்து போப்பா, இந்த கிரிக்கெட் பேடு இதெல்லாம் கட்டிக்கிட்டு போ, என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு அவர் கிளாஸ் எடுத்திருக்கணும். ஆனா நீ விசுவாசியா இருக்கிற, சரி விசுவாசியா இருந்து நீ போற, அவன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். அது இல்லாம நீ அடிக்கிறதுக்கெல்லாம் போற அப்படின்னா எந்த அளவிற்கு மோசமாக நடந்து கொள்கிறாய் தமிழ்நாட்டுல. இதே அரசியல தான் திரிபுராவில பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதே அரசியல தான் யூபியில பண்ணிட்டு இருக்காங்க. இவனுக்கு எங்கெங்கெல்லாம் ஆட்சி நடக்கிறாங்க அங்கெல்லாம் வன்முறை, அச்சுறுத்தல், இவற்றின் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை நிலைநிறுத்துவது, மக்களை மிரட்டுவது, அது தமிழ்நாட்டுல எடுபடாது. நான் மீண்டும் சொல்கிறேன், தேர்தல் ஆணையமே விரைவில் இந்த பாஜக கட்சியின் மீதும் இவங்க மீதும் நடவடிக்கை எடு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.